Kerala lottery bumper channel ஓகேங்களா? கேரளா லாட்ரி பம்பர் சேனல் நாளைக்கு பம்பர் தொண்ணூற்றி எட்டு ஓகேங்களா? தொண்ணூற்றி எட்டு. ஸோ அந்த நம்பருக்கு தான் நாம் இப்போ வீடியோ பார்க்க போகிறோம். சரி ஓகேங்களா? நம்ம பம்பர் சார்ட்டை எடுத்து வச்சாச்சு. ஸோ பம்பர் சார்ட் மூலியமாக இப்போ எப்படி கெஸ்ஸிங் எடுக்கிறது, கெஸ்ஸிங் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் ஓகேங்களா? ஸோ தொண்ணூற்றி ஆறுக்கு அடுத்த நாள் தொண்ணூற்றி ஏழு, அடுத்து தொண்ணூற்றி ஏழுக்கு தொண்ணூற்றி ஏழு அப்படியே வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே தொண்ணூற்றி எட்டு, ஸோ நெக்ஸ்ட் டே தொண்ணூற்றி ஒம்பது வருமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஓகேங்களா? புதன்கிழமை ஓகேங்களா? புதன்கிழமைக்கு தான் நாம் இப்போ கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். டேட் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ஏழு இருபத்தி நாலு கடைசி தேதி ஓகேங்களா? ஸோ மா வரும் மாதத்தோட கடைசி தேதி ஏழாம் மாதம். ஸோ இது இருக்க நம்ம KL புக்கிங் நம்பர் தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுபத்தேழு தொண்ணூற்றி ஏழு பன்னெண்டு ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு KL புக்கிங் பண்ணிக்கலாம். நாளைக்கு பம்பர் வேறு இருக்குது. ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கே போட்டுருங்க, அதுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கான அமௌண்ட்டு கண்டிப்பாக ஒரு நல்லதொரு முறையில் கிடைக்கும் ஓகேங்களா? சரி வாங்க நம்ம கெஸ்ஸிங்க்கு போகலாம். நாளைக்கு பம்பர் கெஸ்ஸிங் ஓகேங்களா? நாளைக்கு பம்பர் கெஸ்ஸிங் ABC ஓகேங்களா? ஆல் போர்டு நாலு ஓகேங்களா? ஆல் போர்டு நாலு. ஏசிபிசிஏபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசிபிசிஏபி இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு டபுள் சி தொண்ணூத்தொம்பது ஓகேங்களா? ஸோ இதுதான் ஏசிபிசிஏபியில் நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தொம்பது ஓகேங்களா? ஸோ வேறு என்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஏபிசி இருக்குது ஓகேங்களா? ஏபிசி ஓகேங்களா? ஏபிசி நானூற்றி தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஒன்பது எட்நூற்றி மூணு. ஸோ இதுதான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஜீரோ அல்லது ஒன்பது கண்டிப்பாக வரும். ஸோ நாலும் இது கூட சேர்ந்து வந்ததுன்னா இந்த மாதிரி தான் வரும். அதனால் கவனமாக பாருங்கள் ஓகேங்களா? A board, B board, C board இந்த மாதிரி வந்து தனித்தனியாக கொடுத்துரும். ஸோ அதையும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏபிசி ஓகேங்களா? ஏவில் நாலு, பியில் எட்டு, சியில் ஆறு ஓகேங்களா? நானூற்றி எண்பத்தாறு. ஒரு செட்டை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஒரு வெற்றி கிடைக்கும்னு தோணுது ஓகேங்களா? சரி, மீண்டும் நல்லதொரு கெஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.